எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்துட்டு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா காளையார் கோயிலில் இருக்கேன். காளையார் கோயில் எதுக்கு வந்தேன் அப்படின்னா என்னுடைய நாத்தனா மகனுக்கு கல்யாணம், அதனால் வந்தேன். கல்யாணத்தில் வந்து வீடியோலாம் எடுக்க முடியலை. ஏன்னா வீடியோ எடுக்கிற அந்த சூழ்நிலை வந்து அமையலை, அதனால் வீடியோ எடுக்கலை. கல்யாணத்துக்கு முதல் நாள் மட்டும் ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீடியோலாம் எடுக்கலை. இந்த ஊரில் வந்துட்டு மாங்காய் மரம், இது வந்துட்டு இது என்ன செடினா பிச்சிப்பூ செடி. இது வந்து நம்ம வீட்டில் இல்லை, நம்ம வீட்டில் முல்லை செடி தான் இருக்குது. இது வந்து பிச்சிப்பூ செடி. செடி உயரமாக இருக்குது, ஆனால் பூவெல்லாம் இல்லை, செடி தான் பெருசாக வளர்ந்துருக்கு. இது வந்து மல்லிகைப்பூ செடி. இந்த செடியிலேருந்து காலையில் நான் ஒரு 10 பூ பறித்தேன். இப்போ கூட ஒன்று இருக்குது, இந்த இருக்கா, இப்போ கூட ஒரு பூ இருக்குது. நல்லா இருக்குது, பெரிய பெரிய பூவாகவே இருக்குது. மல்லிகைப்பூ செடி ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் செடிக்கேற்ற பூ வந்துட்டு இல்லை. அப்புறம் இங்கே வந்துட்டு காளையார் கோயிலில் வந்துட்டு மாமரம் தான் அதிகம், அதிகமான மாமரம். ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தா கிட்டத்தட்ட 50 கிலோ 60 கிலோ மாங்காய் பறிக்கலாம் போல், அந்த அளவுக்கு மரம். இவங்க வீட்டு மரத்தில் காய் வந்து நிறையா இருந்துச்சா இல்லையான்னுட்டு தெரியல. நான் வரும்போது ஒரு 2-3 காய் இருந்துச்சு. சரி அதை காலையில் பறிப்போம் அப்படின்னு பார்த்தா அவங்க கல்யாணத்துக்கு மாங்காய் பச்சடி வைக்கணும்னு சொல்லிட்டு பறித்து போட்டாங்க போல். 2 நாள் ஃபங்க்ஷன்லேயும் மாங்காய் பச்சடி இருந்துச்சு. ஏன்னா இங்கே மாமரம் அதிகமாக இருக்கிறதுனால மாங்காய் பச்சடி இருந்துச்சு. இந்த வீட்டு தோட்டத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டு நாடி வந்து மலை இருக்குமா, அதனால் பார்க்கும்போது ஒரு மாதிரி கேரளா அந்த ஃபீலிங் வரும். இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா கிராமத்தில் வந்து செடிகள் வச்சு வளர்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் மலை வந்திருக்கு, மலை இருக்கிறதுனால அது ஊட்டி கொடைக்கானல் கேரளா அந்த ஃபீல் கொடுக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை, கிராமத்தில் தோட்டத்தில் செடி வச்சு வளர்ப்பாங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. இதுவும் கொய்யா மரம் தான். சாரி, இது மாமரம் தானே? இது ஒட்டு மாமரம் போல், ஒட்டு மாமரம். இது வந்து சீக்கிரமாக காய்ச்சிரும். எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து வீட்டில் ஆள் இல்லை, இவங்க வீட்டை கட்டி போட்டுட்டு ஊரில் போய் விவசாயம் பார்க்க போயிட்டாங்க. அதனால செடிகள்லாம் இன்னும் காய்க்கலை. வீட்டில் இருந்து நம்மளை மாதிரி பராமரிச்சிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக வந்து வளர்ந்துருக்கும். நேரம் காயெல்லாம் நிறையா பறிச்சிருக்கலாம். இவங்க வந்துட்டு ஊருக்கு விவசாயம் பார்க்க போயிடுறதுனால இங்கே பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, அதனால் அப்படி அப்படி கிடக்கு. இந்த ஏரியாவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோயிலில் வந்து இபி ஆஃபீஸ்க்கு பின்னாடி ஒரு சில வீடுகள் தான் இருக்குது. வீடு வந்து ரொம்ப அதிகமாக வரல, ஆனால் எல்லோரும் இடம் வாங்கிட்டு இருக்காங்க. வீடு கம்மியாக தான் இருக்குது. இந்த வீட்லலாம் ஆள் இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க. வீட்டை கட்டி போட்டுட்டு பெங்களூரோ கோயம்புத்தூரோ எங்கேயோ இருக்காங்க. சூப்பராக இருக்குது தோட்டம், வீடு நல்லா இருக்குது. நல்லா காற்று சிலு சிலுன்னு வருது. இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், கிளைமேட் வந்து பிடிக்கும். எப்பயுமே வந்தால் இவங்க வீட்டில் கொல்லாவாசல் போட்டு கட்டியிருக்காங்களா, அந்த கொல்லாவாசல்லே உட்காந்தே இருப்பேன். எலுமிச்சை மரம்.
சப்போட்டா காய்ச்சிருச்சு. இந்த இருக்கு 2 காய் இருக்குது, 4-5 காய்க்கு மேலேயே இருக்குது. நான் நேரம் கிளம்ப வேண்டியது. என் மறு வீடு போயிருக்காரா, அவங்க மாமா வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் காணோம். வந்தோடனே கிளம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அப்படி தான் சொல்கிறேன். ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இன்றைக்கி வந்து ரெஸ்ட்டில், அதனால் வீடியோ எடுத்தேன். பாய்.